Koo Koo T V.
பசுமை நிறைந்த மலைகளுக்கு நடுவுல ஒரு விசித்திரமான கிராமம் இருந்தது, கத்துப்பூர். இந்த கிராமம் தன்னோட பேரால இல்ல, அதோட வினோதமான இடத்தினால பிரபலமானது. ஏன்னா இந்த மொத்த கிராமமும் ஒரு பெரிய பரங்கிக்காய்க்குள்ளர அமைஞ்சிருந்தது. அப்புறம் அந்த பரங்கிக்காய்க்குள்ள அவ்வளோ பெரிய மாளிகை இருந்தது. அந்த கிராமம் மொத்தமும் அங்கே இருக்க முடியும். அட அம்மாடி கமலா, ஆமா என்ன யோசிக்கிற? அது ஒண்ணும் இல்ல மாயாம்மா, நம்ம பிட்டு இருக்கால, காலையிலேயே எங்கேயோ போனா, எங்க போனான்னு தெரியல. காலையில விளையாட போனவன் இது வரைக்கும் திரும்பி வரவே இல்ல. அட இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? இங்கதான் எங்கேயாவது இருப்பான். நம்மளுடைய இந்த பெரிய கத்துப்பூர் கிராமத்தை விட்டு யாரும் வெளியே போக முடியாது. ஏன்னா இங்கிருந்து வெளியே போகிறது முடியாத காரியம். நீ கவலைப்படாத, அவன் இங்கதான் எங்கேயாவது இருப்பான். தேவையில்லாம கவலைப்படாத. ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். மாயா அம்மா சொன்னது உண்மைதான். இந்த கத்துப்பூர் கிராமத்தை விட்டு வெளியே போறது சுலபம் இல்ல. கத்துப்பூருக்குள்ள இருக்கிற வாழ்க்கை என்னமோ அழகாதான் இருந்தது. ஆனா கொஞ்சம் வெறுப்பாவும் இருந்தது. வயசானவங்க வெளி உலகத்தோட புராண கதைகளை சொல்லுவாங்க. ஆனா அந்த உலகம் எப்படி இருக்கும்னு அவங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. சும்மா கேள்விப்பட்டிருக்காங்க. பிட்டு, என்ன யோசிக்கிற?
என்ன யோசிக்கிறேன்னா, அந்த ஜன்னல்லேருந்து ஒரு வெளிச்சம் வருதே, அந்த வெளிச்சம் எங்கேருந்து வருதுன்னு.
எங்க இருந்துன்னா சூரியனால வருது. முட்டாள், இது கூடவா தெரியாது?
ஆ, அது எனக்கு தெரியும். ஆனா இது உண்மையா?
அப்படின்னா?
அது வந்து என்னன்னா, நமக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா இதெல்லாத்தையும் நாம நம்ம கண்ணால பார்த்துருக்குறோமா என்ன?
இல்ல. அதுக்கு
அப்போ இதெல்லாம் பொய்யா கூட இருக்கலான்னு உனக்கு தோணலையா?
ஆனா குருஜி எதுக்காக பொய் சொல்ல போறாரு?
அவரு பொய் சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்காங்களோ அது உண்மையா பொய்யா, இதை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய உரிமை.
நீ சொல்றது உண்மைதான். ஆனா இது எல்லாத்தையும் நீ எப்படி செய்வ? ஏன்னா இந்த கத்துப்பூரை விட்டு வெளியே போறதுக்கான வழி எதுவுமே கிடையாதே. அப்படியே வழியை தேடணும்னு நினைச்சா கூட அதுக்கு நமக்கு யாரும் உதவியும் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேளு.
ஏன்?
ஏன்னா இந்த பெரிய பரங்கிக்காயில எல்லாமே இருக்கு. விவசாயம் இருக்கு, கால்நடைகள் இருக்கு, மாடுங்க இருக்கு, எல்லார்கிட்டயும் தின வேலையும் இருக்கு. சிலர் விவசாயம் பண்ணுவாங்க, சில பேர் இரும்பு வேலை செய்யறாங்க. எல்லாம் இருக்கும்போது யாரு உதவி செய்வாங்க?
ம், அப்படி யாராவது உதவி செய்யலைன்னா அதுக்காக நாம அமைதியா இருக்கணும்னு அர்த்தம் இல்லையே. இங்க பாரு சுட்கி, நம்ம கிராமத்துல எல்லாமே இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஒருவேளை நம்ம இங்கேருந்து வெளியில போனா அப்போ நமக்கு புது விஷயங்களை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. அது நம்ம கிராமத்தோட நன்மைக்கு பயன்படும்.
ம், சரி.
அப்படின்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கிராமத்தை விட்டு வெளியே போறதுக்கான வழியை யோசிப்போம்.
இதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்.
அடேங்கப்பா, ஒரு வழியா பிட்டு தன்னுடைய விஷயத்துக்கு சுட்கிய ஒத்துக்க வச்சுட்டான். இப்ப ரெண்டு பேரும் போனாங்க கிராமத்தோட பிரபலமான மந்திரவாதி தாதா ஜிங்காலுவ பாக்குறதுக்கு. சொல்றாங்க, தாதா ஜிங்காலு அப்போத்துல இருந்து இந்த கிராமத்துல இருக்காராம். அதாவது இந்த கிராமம் ஆரம்பிச்ச சமயத்துல இருந்து இத்தனை வருஷம் கடந்துருச்சு. அவருடைய குரலும் மாறல, அவரோட உருவமும் மாறல. அவர் இன்னைக்கும் பார்க்க இளமையாதான் இருக்காரு.
அட, யாருப்பா இது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது? பிட்டு சுட்கியோட ஜோடியா? ஆமா, என்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்க விரும்புறீங்க? அண்ணே, அது வந்து விஷயம் என்னன்னா, நீங்க இந்த கிராமத்துல எல்லாரோடவும் பழைய ஆளு அப்படின்னா இந்த கிராமத்தை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆ ஆமா, எனக்கு எல்லாம் தெரியும். வாங்க வாங்க, உங்களுக்கு நான் இந்த ஊரோட கதையை சொல்றேன். எனக்கு இன்னைக்கும் எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு காலியான மைதானத்துல வானத்திலிருந்து ஒரு மாய விதை வந்து விழுந்தது. அந்த விதை ஒரு பெரிய பரங்கிக்காயா மாறிச்சு. அவ்வளோ பெருசு. அதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் சின்னதா தெரிஞ்சுது. அந்த சமயத்துல கிராமத்து ஜனங்க அடிக்கடி வர புயல்னால ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பரங்கிக்காயை தவிர பாதுகாப்பான இடம் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன, கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த பரங்கிக்காயை தங்களுடைய உலகமா மாத்திக்கிட்டாங்க. அப்புறம் அதுக்குள்ளேயே தங்களுடைய வீடுகளை அமைச்சுக்கிட்டாங்க. ஆ, இந்த விஷயம் எங்களுக்கும் தெரியும். அப்புறம் வேற என்ன தெரிஞ்சுக்க விரும்புற பிட்டோ?
நாங்க இந்த மாளிகையை விட்டு வெளியே போறதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும்.
என்ன, இந்த மாளிகையை விட்டு வெளியில போறதுக்கான வழியா?
ஆமாங்க ஐயா.
ஆனா ஏன் இந்த கிராமத்தை விட்டு மாளிகையை விட்டு நீ ஏன் வெளியில போகணும்? ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை இந்த கிராமத்துக்குள்ளேயும் இந்த மாளிகைக்குள்ளேயும் இருக்கக்கூடாது.
பிட்டு சொன்னதை கேட்டதும் அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் யாரோ ஒருத்தருக்கு இந்த மாய மாளிகையோட வெளி உலகத்தை பார்க்கணுங்கிற ஆசை வந்திருக்கு. அவரு கொஞ்சமும் நேரத்தை வீணடிக்காம ஒரு கண்ணாடி உருண்டை பந்தை எடுத்தாரு.
அடேங்கப்பா ஐயா, இது என்னது?
இது நிச்சயம் ஏதாவது மாயமாதான் இருக்கும்.
ரொம்ப சரியா சொன்ன சுட்கி கண்ணா, இது ஒரு மாய கண்ணாடி உருண்டை. இதுல நம்ம எல்லாருடைய கேள்விக்கான பதிலும் கிடைக்கும். என்ன, நிஜமாவா? ஆமா, வாங்க நாம இதுகிட்ட கேட்போம். ஏ என் கண்ணாடி உருண்டையே, உன்னுடைய அதிசயங்களை காட்டு. இந்த மாளிகையை விட்டு வெளியில போகிற பாதை இருக்கா?
அவருடைய கேள்விக்கு அந்த மாய உருண்டையில காத்து வீச ஆரம்பிச்சது. அதுல ஒரு புத்தகத்தோட வடிவம் தெரிஞ்சது. அத பார்த்ததும் பிட்டுவும் சுட்கியும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது அந்த ஒரு புத்தகம் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுன்னு. உடனே அவங்க அவங்களுடைய தேடுதலை ஆரம்பிச்சாங்க. மாய உருண்டை சொன்னதை கேட்டுக்கிட்டு பிட்டுவும் சுட்கியும் தன்னுடைய தேடுதலை ஆரம்பிச்சாங்க. அவங்க அந்த பரங்கிக்காயோட உயரமான கோடுகளுக்கு போனாங்க. அப்புறம் பசுமை எல்லாமே நிறைஞ்சிருந்த பாதையில போனாங்க. ஆனா அந்த மாய உருண்டையில சொல்லப்பட்ட அந்த ரகசியமான புத்தகம் அவங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல.
போதும், ரொம்ப அலைஞ்சாச்சு, நான் ரொம்ப சோர்ந்துட்டேன். ஆனா அந்த ரகசிய புத்தகம் எங்கேயுமே கிடைக்கல.
பொறுமையா இரு சுட்கி. இப்படி நாம சீக்கிரமா தோல்வியை ஒத்துக்கிட்டோம்னா எப்படி முடியும் சொல்லு? இங்க பாரு, எனக்கு என்னமோ நம்மளுடைய தேடுதலை இன்னும் தொடரணும்னு தோணுது. நமக்கு நிச்சயமா ஏதாவது ஒன்று கிடைக்கும்.
பாவம் பிட்டு, அவன் தோல்வியை ஒத்துக்கிட்ட சுட்கிக்கு என்னமோ ஆறுதல் சொன்னான். ஆனா உள்ளுக்குள்ள அவனும் ரொம்பவே சோர்ந்து போயிட்டான். அப்பதான் அந்த மாளிகையோட ஒரு மூலையில அவனுடைய பார்வைப்பட்டுச்சு. அங்க சில பழைய ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்தது.
அட, இதென்ன? இந்த ஆயுதங்கள் எல்லாம் இங்கேயே இருக்குது? ரொம்ப விசித்திரமா இருக்கே. இப்படி யாராவது ஆயுதங்களை விட்டுட்டு போவாங்களா? சரி விடு, நானே இதை எடுத்துட்டு போய் ஒரு நல்ல இடமா வச்சுட்டு வரேன்.
பிட்டு எதை பத்தியும் யோசிக்காம அந்த ஆயுதங்களை எடுக்கிறதுக்காக போனா பெரிய அதிசயம் நடந்தது. எந்த புத்தகத்தை அவங்க அந்த கிராமம் முழுக்க தேடிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அது அந்த மாளிகையோட மூலையில கிடைச்சது. அந்த இடத்துல யாரோட பார்வையும் ஒரு தடவை கூட படல.
அடேங்கப்பா, ஒரு வழியா எனக்கு இது கிடைச்சிடுச்சு. சுட்கி, சீக்கிரமா வாயேன். இங்க பாரு, எனக்கு அந்த புத்தகம் கிடைச்சிடுச்சு. இந்த பெரும் பரங்கிக்காய் மாளிகையை விட்டு வெளியே போறதுக்கு ரகசிய விதிகள்.
என்ன பேசுற நீ? இது உண்மையிலேயே அதிசயம்தான். அந்த ரகசிய புத்தகம் கிடைச்சதுமே பிட்டுவும் சுட்கியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்ப அவங்களுக்கு அவங்களுடைய வெற்றி ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. அவங்க புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல என்ன எழுதியிருந்ததுன்னா,
மாய பரங்கிக்காய் மாளிகையை விட்டு வெளியில போகணும்னா நீ பக்தியோடவும் ஆர்வத்தோடவும் முயற்சி செய்யணும். இல்லைன்னா இதுல வெற்றி அடையிறது முடியாத காரியம்.
ஐயோ, என்ன இது? இந்த புத்தகம் உதவி செய்யணும்னு பார்த்தா பயமுறுத்துது.
ஐயோ சுட்கி, நீ வேற ஏன் இந்த மாதிரி பயப்படுற? கேட்கலையா? நாம ஆர்வத்தோடவும் அப்புறம் மன உறுதியோடவும் முன்னேறி போகணும். இல்லைன்னா நாம தோத்துடுவோம்.
சரி, அப்ப மேல படி.
பெரிய மாளிகைக்கு உள்ளர நடு மத்தியில மேல நோக்கி ஒரு பெரிய மணி தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை முழு பலத்தோட மூணு தடவை அடிச்சோன்னா அந்த சத்தத்தோட அதிர்வுனால மாளிகை உடஞ்சிரும். அதுக்கப்புறம் முக்தி அடையலாம்.
அட, இது அந்த மனிதா பல வருஷங்களா நம்ம முன்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இது கூட தெரியல பாரு, அதான் நம்மளோட முக்திக்கான வழி என்ன. ஆனா பிட்டு, அந்த மணியை நீ பாத்திருக்கல்ல, அது ரொம்ப பெருசு, அது ரொம்ப வெயிட்டாவும் இருக்கும். அதை விட முக்கியம் என்னன்னா அது ரொம்ப உயரத்துல இருக்கு. ஆனா நம்ம அந்த இடத்துக்கு எப்படி போவோம்? சுட்கியோட கேள்வி நியாயமானது. இருந்தாலும் பிட்டு தன்னோட தோல்வியை ஒத்துக்கல. அவன் விஷயங்கள் எல்லாத்தையும் கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னான். அப்புறம் அவங்களோட உதவிக்காக ஏற்பாடு பண்ணான். பிட்டு சொன்னதை கேட்டு சந்தோஷப்பட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் மாளிகையில ஒண்ணு கூடினாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு மேல ஏறி நிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல மனிதர்கள்லாம் ஒரு கட்டிடமா நின்னாங்க.
வாவ், இது உண்மையிலேயே அற்புதம். சரி பிட்டு, இப்ப மேலே ஏறி மூணு வாட்டி அந்த பெல்ல அடி.
சுட்கி சொன்னதை கேட்டதும் பிட்டு ரொம்ப உற்சாகத்தோட மேலே ஏறினான். அப்புறம் கடவுளோட பேரை சொல்லி அந்த பெல்ல அடிச்சான்.
சிவபெருமானே வாழ்க! ஜோரா சொல்லுங்க, சிவபெருமானே.
பிட்டு தன்னுடைய பலத்தை செலுத்தி அந்த பெல்ல மூணு தடவை அடிச்சான். அப்புறம் அதே நொடி பூகம்பம் வந்தா மாதிரி பூமி அதிர ஆரம்பிச்சது. அப்புறம் சில நொடிகள்ல அந்த மொத்த மாளிகையும் பரங்கிக்காயோட மணல் மாதிரி செதறுச்சு. எல்லாரும் அந்த பரங்கிக்காயை விட்டு வெளியே வந்தாங்க.
இதத்தான் எதிர்பார்த்தேன். பாத்தியா சுட்கி, நாம கஷ்டப்பட்டது வீண் போகல. நாமெல்லாம் முக்தி அடைஞ்சிட்டோம்.
பிட்டு சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பிட்டு திரும்பி பார்த்தா. அங்க பல வருஷமா அவனோட வீடு இருந்த இடத்துல இப்ப அங்க வெறும் மணலா இருந்தது. அந்த மாளிகை இப்போ இல்ல. ஆனா அவனுக்கு தெரியும், அந்த பரங்கிக்காயும் மாளிகையும் என்னைக்குமே அவனோட மனசுல உயிரோட தான் இருக்கும். அப்புறம் இப்போ எதிர்க்க இருந்தது புது வாழ்க்கை, ஒரு புது இடம். உண்மையான சுதந்திரமும் நம்பிக்கையும் நம்மள நம்மளோட பழைய வாழ்க்கையில இருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு புது உலகத்துக்கு கொண்டு போகும். அப்புறம் கிராமமே ஒண்ணு திரண்டு இருக்கும்போது ஒவ்வொரு விதையும் ஒரு புது கதையை விதைக்க ஆரம்பிக்கும்.
Koo Koo T V.